இந்த தற்கூரி தலைவன் விஜயையும் இந்த தற்கூரி கூட்டத்தையும் நங்கு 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 நங்குன்னு மண்டை மேலேயே கொட்டுற மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு என் செந்தில்குமார் அவர்கள் இதெல்லாம் ஒரு கட்சியா சைக்குன்னு தலையில் அடிச்சுக்கிற மாதிரி பலவேறு கேள்விகளை கேட்டு இந்த தண்ணி பாட்டில கூட உன்னால கொடுக்க முடியலன்னு காரி துப்புற விதமா ஒட்டு மொத்தமாக யாரெல்லாம் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணாங்களோ எல்லாருடைய ஜாமீனையும் ரத்து பண்ணி சிபிஐக்கு கோரிக்கை வச்சு இதை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு புரூடா விட்டுக்கிட்டு திரிஞ்சவங்க எல்லாரையும் இப்போ தான் விசாரணை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளெல்லாம் சிபிஐக்கு அனுப்ப முடியாது, அதனால் நான் வந்து தனியாக ஒரு புலனாய்வு குழு அமைக்கிறேன்னு சொல்லி தற்கூரி கூட்டத்துக்கு தகுந்த பதிலடி கொடுத்துருக்குது சென்னை உயர்நீதிமன்றம். பஸ்ஸு பின்னாடியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே வந்த ரெண்டு விஜய் ரசிகர்கள் எடுக்கும்போது ரெண்டு வண்டியும் மோதிக்கிட்டு கீழே விழுந்திருப்பாங்க. அந்த வீடியோவை பார்த்த நீதிபதி அது ரெண்டு பேர் கீழே விழுந்திருக்காங்கிறது தெரிஞ்சும் அந்த பஸ்ஸு மூவ் ஆகிட்டு இருக்குது, ஹிட் அண்ட் ரன் கேஸில் ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் முன் வச்சிருக்காங்க. ஒரு கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்காம இப்படியா ஒரு கூட்டத்தை நடத்துறது? தலைமை பண்பே இல்லை, நீ ஒரு தற்கூரி தலைவனா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைங்கிற வகையில அப்படி ஒரு கேள்வியை நீதிபதி கேட்டிருக்காரு. இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர், இது திட்டமிட்டே நடத்தப்பட்ட ஒரு படுகொலை அப்படிங்கிற மாதிரி நேரடியாகவே விஜயை குற்றம் சாட்டி கடுமையான கேள்விகளை கேட்டு நீதிபதி அவர்கள் பேசியிருக்கார்.